அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். விசாகம் நான்காம் பாதம், அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கிய விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் பாதி சற்று சுமாராக இருந்திருக்கும். பெரிய நிம்மதி இருந்திருக்காது. அதுவும் சில பேருக்கு இரண்டரை ஆண்டுகளாக இருந்த பிரச்சனைகள் தொடர்ந்து இருக்கும். அர்த்தாஷ்டம சனிங்கிறது இப்போ நடந்துட்டு இருக்கு. இந்த அர்த்தாஷ்டம சனி கண்டிப்பாக விருச்சக ராசி அன்பர்களுக்கு மனசளவில் ஒரு மாற்றத்தை பிப்ரவரி மாதம் ஏற்படுத்தியிருக்கும். சின்ன மைனஸ் கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். வலி வேதனைகள் அதிகமாக அனுபவிச்சிருப்பீங்க. இந்த ஆண்டின் பிற்பகுதி ஜூலை மாதத்திலிருந்து சனி பகவான் வக்ரகதியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். இது கிட்டத்தட்ட நவம்பர் வரைக்கும் இருக்கும். இந்த நேரத்துல என்ன விஷயங்களா இருந்தாலும் சரி பாசிட்டிவா உங்களுக்கு நடக்கும். ஒரு ஆண்டில் நான்கு கிரகங்கள் முக்கியமான வேலைகளை செய்வாங்க. ஒன்று ராகு, கேது, குரு, சனி பகவான் பிரதான கிரகங்கள் இவங்க. ராகுவை பொறுத்த வரைக்கும் பஞ்சமஸ்தானத்துல ஐந்தாம் இடத்துல இருக்கார். கேதுவை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துல இருக்கார். குரு பகவானுடைய பார்வை பெற்று இருக்கார். இது ரொம்ப பெஸ்ட். ஞானம் பிறந்துருச்சுன்னே சொல்லலாம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. குரு பகவான் உங்க களத்திர ஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். இது ரொம்பவே நல்லது. நூறு சதவீதத்துல கிட்டத்தட்ட எழுபத்தைந்து சதவீதம் அளவுக்கு உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் தான். சனி பகவான் மட்டும் அர்த்தாஷ்டம சனியா உங்களுக்கு இவ்வளோ நாளாக கஷ்டத்தை கொடுத்துட்டு இருந்தார். இத்தனை கிரகங்கள் பாசிட்டிவாக இருக்காங்களே, ஒரு கிரகம் தானே பிரச்சனை, என்ன ஆயிட போகுதுன்னு நினைச்சவங்களுக்கு சனி பகவான் அவருடைய வேலையை நல்லா சிறப்பாக காட்டியிருப்பார். கடந்த காலகட்டங்களில் விருச்சக ராசி என்பர்களுக்கு உங்க ராசி அதிபதி செவ்வாய் ஆறுல மறைஞ்சி சனியுடைய பார்வை பெற்று படாத பாடுபடுத்தி இருப்பார். ஏன்னா ஆறாம் இடம் ருணரோக சத்ருஸ்தானம். ஆறுல உங்க ராசி அதிபதி மறைஞ்சது பத்தாதுன்னு சனியும் பார்த்தாரு இல்லையா? செவ்வாய்க்கு சனி பார்வை கிடைச்சா எதிரிகளுடைய பலம் அதிகரிக்கும். நாற்பத்தைந்து நாட்களா நீங்க பட்ட கஷ்டம் ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. முக்கியமான தருணம் என்னன்னா, செவ்வாய் குருவோட இணைந்து இந்த காலகட்டத்துல குருமங்கள யோகத்தோட சஞ்சாரம் செய்கிறார். இதனால விருச்சகராசி அன்பர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் இந்த காலகட்டம். சனி பகவானும் வக்ரகதியில இருக்கார். இந்த நான்காம் இடத்துல இருந்து உங்களுக்கும் உங்க தாய்க்கும் ஒரு சண்டை, வீடு கட்டுறதுல தொந்தரவுகள், வீடு கட்டுற விஷயத்துல பிரச்சனை, நிறைய மன வருத்தங்கள், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை சனி பகவான் கடந்த காலகட்டங்களை உங்களுக்கு ஏற்படுத்தியிருப்பார். ஆனா இப்போ இது அனைத்தும் நிவர்த்தியாகி இவ்வளோ நாளா எந்த அளவுக்கு பிரச்சனைகள் கொடுத்தாரோ அந்த பிரச்சனைகளை எல்லாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து அனுகூலமான சூழலை கண்டிப்பா சனி பகவான் இந்த வக்ரகதி காலகட்டத்துல கொடுக்க போறாருங்கிறது தான் உண்மை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிற்பகுதி உங்களுக்கு ஒரு மாற்றமும் சந்தோஷத்தையும் நூறு சதவீதம் ஏற்படுத்த போகுது. மூன்று விஷயங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செகண்ட் ஆஃப் நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம் ஏகாம்பரீஸ்வரர் கோவில் ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற ஸ்தலம். இந்த கோவிலுக்கு விருச்சக ராசி அன்பர்கள் போயிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில மறக்க முடியாத சில சந்தோஷங்கள், வெற்றிகள் ஏற்படும். அதே மாதிரி விருச்சக ராசி அன்பர்கள் செல்ல வேண்டிய ஒரு மகத்தான ஸ்தலம் என்னன்னா வைத்தீஸ்வரன் கோவில். ஏன்னா விருச்சக ராசி, விருச்சக லக்னம் யாரா இருந்தாலும் சரி, செவ்வாய் தான் உங்களுக்கு அதிபதி. அதே மாதிரி மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம் அப்படின்னாலே செவ்வாய் தான், அதுக்கு அதிபதியே செவ்வாய் தான். உங்க அஷ்டமாதிபதி புதன். இந்த புதனை ஆளக்கூடிய தன்மை செவ்வாய்க்கு உண்டு. ஆறாம் இடம் ருணரோக சத்ரு ஸ்தானாதிபதியும் உங்களுக்கு செவ்வாய் தான். உங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடாது, உடல் படுத்தக்கூடாது, உங்க ஜாதகம் நல்லா இருக்கணும், வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய விருச்சக ராசி அன்பர்கள் செல்ல வேண்டிய ஸ்தலம் வைத்தீஸ்வரன் கோவில். எதிரியை நமக்கு சாதகமாக ஆக்கிக்கக்கூடிய கோவில் இந்த வைத்தீஸ்வரன் கோவில். இடம், வீடு, மனை, எதிரி இந்த மாதிரி என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, இந்த எல்லா பிரச்சனைக்கும் சொல்யூஷன் உண்டாக்கக்கூடிய கோவில் இந்த கோவில். விருச்சக ராசி அன்பர்களுக்கு உங்க மேல ஒரு கேஸு, ஒரு வழக்கு, போலீஸ் ஸ்டேஷன் வழக்கு இருந்ததுன்னா கூட இதுதான் பெஸ்டான தருணம். பெண்களா இருந்தாலும் உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனை, மன ரீதியான பிரச்சனை, வாழ்க்கையில போராடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நீங்க எழுதி வேணாலும் வச்சுக்கோங்க, இந்த விஷயம் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒவ்வொரு விருச்சக ராசி அன்பர்களும் பிங்க் கலர் ட்ரெஸ் வச்சுக்கோங்க. பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டு பாருங்க, உங்களுக்கு அவ்வளவு சாதகமா இருக்கும். நீங்க எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, இந்த விஷயம் நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க, உங்களை காப்பாற்றி கொடுக்கும், மகிழ்ச்சியா வச்சிருக்க உதவும், உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜியை கொடுக்கும். விருச்சக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க ஜாதகம் பார்த்தாலும் சரி, கல்யாணம் பண்ணாலும் சரி, லவ் பண்ணாலும் சரி, கல்யாணம் பண்றவங்களுக்கு நீங்க விருச்சகம், மேஷம், இந்த விருச்சகம் மேஷ ராசிக்காரங்களே கல்யாணம் பண்றதை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துடுங்க. உங்க பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்தாலும் சரி, திருமணமாக இருந்தாலும் சரி வேண்டாம். அதே மாதிரி விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒத்து போற ராசி மகரம். மகரம் அவ்வளோ நல்லா ஒத்து போகும். அதே மாதிரி கடகம் நல்லா ஒத்து போகும், கன்னி ஒத்து போகும். இந்த மாதிரி ராசி அன்பர்களை நீங்க கல்யாணம் பண்ண முயற்சி பண்ணுங்க. இதையெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒரு புதிய உத்வேகம் இந்த ஆண்டின் பிற்பகுதியில கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமா மிதுன ராசி அன்பர்களையும் நீங்க தவிர்த்துடுங்க. உங்களுக்கு அஷ்டமத்து ராசி மிதுனம். விருச்சக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன், புதன், சனி பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அனுகூலமாக இருக்காங்க. செவ்வாயும் உங்களுக்கு சாதகமாக இருக்கார். இந்த பெரும்பான்மையான கிரகங்கள் இந்த ஆண்டின் பிற்பாதியில சாதகமாக இருக்கிறதுனால ஆராய்ச்சி, கல்வி அதுல முழுமைங்கிறது கண்டிப்பா விருச்சக ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். விரும்பிய பணம் கண்டிப்பா உங்களுக்கு வரும். தடைகள் விலகும். பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முழுமையான தீர்வு கிடைக்கும். வியாபாரிகள் புதிய தொழில்களை தொடங்குவாங்க. வர்த்தக துறையினர் இலக்கு அடைவாங்க.
குடும்ப பெண்கள் எதிர்பார்த்த நல்ல பணம் உங்க கைக்கு வந்து சேரும். எதிர்பார்த்த திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். ஏன்னா கலத்தரஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால எதிர்பார்த்த திருமணம் உங்களுக்கு கைகூடி வரும். நல்ல எண்ணத்தோட தொலை தூர பயணங்கள் மேற்கொண்டா வெற்றி நிச்சயம் கிடைக்கும். பிரிந்த குடும்பத்தினர் ஒன்றிணைவாங்க. குடும்பம், மனைவி, குழந்தை நலனுக்காக தொலைவிலிருந்து ஒரு சிலர் பயணம் மேற்கொள்வீங்க. எதிரிகள் அச்சமடைவாங்க. போலீஸ், இராணுவம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு வரன் அமையும். வார நாட்களா இருந்தாலும் சரி, மாத நாட்களா இருந்தாலும் சரி, பயணங்களை கொஞ்சம் தவிர்த்துக்க பாருங்க. பதவி சம்பந்தப்பட்ட குழப்பங்கள், பதவி விலகல் எதுவா இருந்தாலும் சரி தாமதமா நடக்கும். ஆனாலும் போராட்டம் கொஞ்சம் இருந்தாலும் நல்லதாவே நடக்கும். பிள்ளையாருக்கு அருகம்புல் மாலை சாத்தி வணங்கி பாருங்க. உங்க வாழ்க்கையில பல நன்மைகள் நடக்கும். புதிய வீடு மாற்றம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். மன துயரங்கள் நீங்கும். ஆரோக்கியம் மேம்படும். திருமணத்தில் இருந்த தடங்கல்கள் விலகும். மனைவி குழந்தை சம்பந்தமா உங்களுக்கு ஒரு அந்யோன்யம், சந்தோஷம் கண்டிப்பா கிடைக்கும். வீட்டுல மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கும். உங்க சிரமங்கள் சின்ன சின்னதா உங்களுக்கு வரலாம். வண்டி வாகனத்துக்காக ஏதாவது அதிகமா செலவு பண்ற மாதிரி இருக்கும். வண்டி வாகனம் ஏதாவது ஃபெயிலியர் ஆகலாம். வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ற மாதிரி இருக்கலாம். எந்த ஒரு பொருள் எடுத்தாலுமே அதுக்காக சின்ன சின்னதாக ஏதாவது செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அது உங்களுக்கு சாதகமானதாக தான் இருக்கும். உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் விதத்தில் தான் இருக்கும். எந்த ஆலோசனையும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் பெரிய விஷயங்கள் எதுவும் பண்ண வேண்டாம். இதை பண்ணலாமா வேண்டாமாங்கிற முடிவெடுத்து செய்யுங்க. கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க. முயற்சி செஞ்ச விஷயங்கள் முயற்சி செஞ்ச உடனேயே நடக்கணுங்கிற ஆசையை விட்டுடுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ஆசைப்படுறீங்களோ அதில் சில ஏமாற்றங்கள் உண்டாகலாம். உங்கள் விஸ்வரூபம் எதிரிகளை உடைச்சி முன்னேற்றம் காண செய்யும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வயிறு சார்ந்த உபாதைகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். அதனால உடல் சார்ந்த விஷயங்கள்ல, குறிப்பாக வயிறு சார்ந்த விஷயங்கள்ல கவனம் தேவைப்படும். உணவு சார்ந்த விஷயங்கள்ல கட்டுப்பாடு அவசியம் தேவைப்படும். அரசியல்வாதிகள், மருத்துவர்கள், காவல்துறையினர் இருக்கக்கூடியவங்க புதிய பாதையில் பயணம் செய்வீங்க. சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறக்கூடிய நாட்கள் வெகு தொலைவில் இல்லை. உங்களை அவமானப்படுத்தினவங்க உங்களை கண்டு இப்போ அச்சமடைவாங்க. அதே மாதிரி நீங்க உத்தியோகம் சம்பந்தமான எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் சரி, யாருடைய அட்வைஸையும் கேட்காதீங்க. விவசாயம் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். பெண்கள் புதிய தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்க வாழ்க்கையில பண கஷ்டம் நீங்கிறது மட்டும் இல்லாம குழந்தை செல்வம்ங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். அதாவது குழந்தை இல்லாம தவிச்ச ஒவ்வொரு விருச்சக ராசி பெண்களுக்கும் இந்த காலகட்டத்தில் தாய்மை அடையும் பாக்கியம் கிடைக்கும். உங்களுக்குன்னு உண்டான குழப்பம் இதிலிருந்து விலகுவீங்க. நீங்க வெச்ச குறியில தப்பாம வேலை பார்ப்பீங்க. கல்வித்துறை சார்ந்தவர்களுக்கு திடீர் வருவாய் உண்டாகும். மாணவர்கள் எண்ணிய துறையில் சேருவாங்க.
செலவை விட வரவு அதிகமாக இருக்கும். இருந்தாலும் வருமானம் என்றும் குறையாது, கவலைப்பட வேண்டாம். தொழிலதிபர்கள், விவசாயிகள், உத்தியோகஸ்தர்கள் ஏன் எண்ணிய இலக்கு அடைய இந்த மாதம் சற்று சுமாராக இருந்தாலும் ஆவணி மாதத்திலிருந்து மகிழ்ச்சியான நாட்கள் தொடங்க ஆரம்பிக்கும். ஒரு சந்தோஷமான நேரம் உங்களுக்கு வந்துருச்சுங்கிறது தான் உண்மை. யார்கிட்ட அன்போட பழகினாலும் சரி, அவங்க நமக்கும் அன்பு செலுத்தணும் அப்படிங்கிற எண்ணத்தை மறந்துட்டு எப்பவும் போல இருங்க. வாழ்க்கை சுபமாகவே இருக்கும் உங்களுக்கு. உங்களுடைய கால்நடைகளால் ஒரு சிலருக்கு லாபம் உண்டாகும். நிலத்தை திருத்தம் செய்து விவசாயிகள் உங்களை யாராவது ஏமாத்தி இருந்தாங்கன்னா அதை பற்றி கவலைப்படாதீங்க. நியாயமான முறையில் போராடி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு துறை மாறணும், ப்ராஜெக்ட் சேஞ்ச் பண்ணணும், அடுத்த இடத்துல ஒர்க் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு கட்சியே மாறணும்னு நினச்சிங்கன்னா கூட அது சிறப்பான நிகழ்வாக உங்களுக்கு இருக்கும். ஆன்மீக நிகழ்வுகள் வீட்டில் நடந்தேறும். ஆன்மீக நாட்டம் இந்த காலகட்டத்தில் சற்று குறைந்தாலும் மீண்டும் ஆவணி மாதத்திற்கு பிறகு அது புதிய குறிக்கோளோடு உருவாகும். உங்களுக்கு பயணங்கள் அதிகமாகுதுன்னு நினைக்காதீங்க. அந்த பயணம் போக போக தான் உங்களுக்கு சாதகமான மாற்றங்களும் நிகழுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. குடும்ப ஒற்றுமை காக்கிறதுக்காக சற்று பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. உங்களை சுற்றி இருக்கும் சூழ்ச்சிகள் இந்த காலகட்டத்தில் சுக்கு நூறா உடையும். இந்த ஆண்டு பிற்பகுதி வியாபாரம் சிறப்பாக இருக்கும். முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.